எனக்கு என்னன்னா, bala பத்தி இந்த மாரி பேசுற சில வாய்க்கள் எல்லாமே வந்துட்டு, அ மத்தவங்க இந்த மாரி ஸ்கேம் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சு அவங்கள பத்தி எதுவும் பேசுறதில்ல. ஆனா ஏன் balaவை இப்படி இப்படி அடிக்கிறாங்கன்ட்டு ஏதாவது
அம் இப்போ நானே வந்து நானேன்னா நான் பெரிய அப்பா டக்கரோ, ஆக்சுவலி சொல்லப்போனா அந்த வார்த்தை நானே பெரிய மயிர் இல்லைன்னு தான்.
ரைட்.
ஆனால் அப்பா டக்கர்னு ஒரு மரியாதைக்காக சொல்லிக்கிறேன்.
டீசென்ட்டுக்கு சொல்லிருங்க.
சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு ஃபோன் பண்ணி அவங்களுக்காக ஹெல்ப் கேட்டிருக்கேன்.
bala அவர்கிட்ட.
bala கிட்ட கேட்டிருக்கேன்.
ரைட்.
அவர் பண்ணியும் இருக்கார்.
ஓகே.
எனக்கு அவர் இவருன்னு நடிக்கலாம் வராதுங்க. அவன் என் புள்ள, அவன் தான் அவன் பண்ணியிருக்கான்.
கரெக்ட். ம்.
அதுவும் வந்து சொன்ன அடுத்த அடுத்த நாளே
ம்.
ஓகே. நான் அந்த ரெண்டு பேரை வந்து அவனே வந்து வேண்டாமா வேண்டாம் அப்படின்ட்டான். சொல்லாதீங்க வெளியில், படிப்பு விஷயம் அப்படின்னு சொல்லாதீங்க, சொல்லாதீங்கம்மான்னு.
ஓ, வெளிய அத பத்தி சொல்லிக்கணும். ஓகே. அதாவது ஹெல்ப் பண்ணத வெளிய சொல்லிக்க வேணாம்னு சொல்லிட்டு. ரைட்.
கலாட்டா சேனல் இன்னொரு ஒரு சேனலில் இன்னொரு சேனல் பேசக்கூடாது, பேர் சொல்லக்கூடாதுன்னா இல்லைங்க, நான் சொல்லுவேன்.
சொல்லிடலாம். ஆ.
ஏன்னா நான் அங்கேயும் ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
அங் அங்கே ஒர்க் பண்ணும்போது அவங்க எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி பிந்து கோஸ் அம்மா வந்து போய் இன்டர்வியூ எடுங்க மேடம்னாங்க.
ம்.
நான் போய் பார்த்தேன், அவங்க சுச்சுவேஷன் சரியில்லை. என் கையில் இருந்து அஞ்சு லட்ச ரூபா சாரி அஞ்சாயிரம் ரூபாய் முதல் முதல்ல நான் வந்து ஜிபே பண்ணேன்.
ஓகே.
அவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா வேணும்னு அவங்க கேட்டாங்க.
ஓகே.
அந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஆமாங்கம்மா. பார்த்துருக்கேன்.
அப்போது நான் என்ன பண்ணேன், அந் இந்த அஞ்சாயிரம் ரூபாய் ஜிபே பண்ணிட்டேன். இந்த கீழே நம்பர் கொடுத்துட்டு இதில் வந்து கான்டாக்ட் பண்ணி ஜிபே பண்ணுங்க அப்படின்னு. அவங்களுக்கு வயசாகி போய் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்.
ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் நான் பொழைச்சிப்பேன், நான் நல்லா இருந்துருவேன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரும்போதே நான் balaக்கு ஃபோன் அடித்தேன். நைனா இந்த மாதிரிடா அப்படின்னேன். ஐயோ சக்கியமா அப்படியாம்மா, சரிங்கம்மா, இப்போ எவ்வளோம்மா தேவைப்படுதுன்னு. டேய் தெரிலடா, அவங்க ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் பொழைச்சிப்பேன்னு அவங்க நினைக்கிறாங்க. நான் இப்போ தான் இன்டர்வியூ கொடுத்துட்டு வந்திருக்கேன், ஏதானு வரும் நான் சொல்கிறேன்டா உனக்குன்னு. மறுநாள் காலையில் பத்து மணிக்கெல்லாம் அவங்க பையன் சிவாஜி வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, அக்கா ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் என்னவோ வந்திருக்குக்கான்னு.
ம்.
நான் திருப்பி balaக்கு ஃபோன் அடிக்கிறேன். டேய் இப்போ ஐம்பத்தஞ்சாயிரரூபா வந்திருக்கு, இன்னும் கூட வரும்னு சொல்கிறாங்கடான்னு. அம்மா நான் நாளைக்கு ஊருக்கு போகிறேன், நான் இன்றைக்கே வந்து பார்த்துட்றேன், என்னால் எவ்வளோ முடியுதுன்னு தெரியல, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன்.
ஆ.